வரப்போற 2026 எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சூப்பரா இருக்கும், கொடிகட்டி பறப்பாங்க, ராஜயோகம் இவங்களுக்கு தான் அப்படின்னு யாருக்கெல்லாம் இருக்கும்?
அதாவது இந்த 2025 கிட்டத்தட்ட வந்து நீங்க சொன்ன மாதிரி மறக்க முடியாத நிறைய விஷயங்கள் நடந்துருச்சு இந்தியாவில்.
சோ நல்லது நடக்கும் மக்களுக்கு, இந்த மாதிரியான உயிர் சேதங்கள்லாம் இருக்காது.
நல்ல மாற்றம், அதிகமான சேதங்கள் இருக்கு. இந்த 2026 இன்னொரு விஷயம் வந்து பாத்தீங்கன்னா, இந்த நான் தான் அப்படின்னு யார் ஆணவத்தில் அதிகமாக ஆடுகிறார்கள், சரியான பாடம் கொடுக்கக்கூடிய அளவுக்கு கிரகங்கள் ரொம்ப சாதகமான சூழ்நிலையில இருக்கின்றன. இந்த 2026 தங்கத்தின் விலை கிட்டத்தட்ட வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஜூன் மாசத்துக்கு முன்னாடி வரையும் நல்ல ஹை பொசிஷன் போயிடும். ஜூனுக்கு அப்புறம் கொஞ்சம், அதாவது
அரசியல்ல பல குழப்பங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அரசியல் ரீதியாவும் எல்லாருக்குமே வந்துட்டு இவர் தான் வருவார், இவர் வரமாட்டாரு. சோ அந்த மாதிரியான குழப்பங்கள், நிறைய உயிர் சேதங்கள், அரசியலுக்குள்ள வந்துட்டு கூட்டணி வரைக்குமே பிரச்சனையில தான் போய்கிட்டு இருக்கு. அரசியல்ல என்ன மாதிரியான மாற்றங்கள் இருக்கும்? அவங்க எதிர்பார்க்கறது நடக்குமா நடக்காதா?
இந்த 2026 தான் நம்முடைய தமிழகத்துல அரசியல்ல களம், மிகப்பெரிய களம் உருவாகுது.
இல்ல வரலாற்று காணாத அரசியல் களம் சொல்லலாம்.
வரலாற்று களம், ஆமா, மிகப்பெரிய ஒரு களம் உருவாகுது.
வணக்கம் மக்களே, ஆன்மீக வேர்ல்ட் நிகழ்ச்சியில இன்னைக்கு நம்ம யாரை சந்திச்சு பேச போறோம்னா ஜோதிட ஆசிரியர் டிஜே சுந்தரபாண்டியன் ஐயாவை சந்திச்சு 2026 எல்லா ராசிக்காரங்களுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. வணக்கம் ஐயா.
வணக்கம் மேடம்.
சோ எல்லாருமே காத்திருக்கிறது 2026க்காக தான் எல்லாருமே காத்துட்டு இருக்கோம். எவ்வளவோ கஷ்டங்கள் பார்த்துட்டோம், எவ்வளவோ விஷயங்கள், எவ்வளவோ இழப்புகள், நிறைய சின்ன குழந்தைகள் ரேப் பண்ணப்பட்டாங்க, நிறைய பேர் இறந்து போனாங்க. இந்த 2025 நிறைய பேருக்கு நிறைய சோதனைகளில் முடிந்தது, நிறைய பேருக்கு நிறைய வெற்றிகள்லையுமே முடிஞ்சது. ஆனா வரப்போற 2026 12 ராசிகள்ல எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சூப்பரா இருக்கும், கொடிகட்டி பறப்பாங்க, ராஜயோகம் இவங்களுக்கு தான் அப்படின்னு யாருக்கெல்லாம் இருக்கும்? எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு இவ்வளவுதாங்க இருக்கும், இவ்வளவுதான் நடக்கும், கொஞ்சம் புவர் தான் அப்படிங்கிறது மக்களுக்கு ரொம்ப தெளிவா எடுத்து சொல்லலாம். சோ பொதுவா 12 ராசிக்காரர்களுக்கும் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லுங்க.
நமது நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. உங்களுக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.
நன்றி சார்.
அதாவது இந்த 2025 கிட்டத்தட்ட வந்து நீங்க சொன்ன மாதிரி மறக்க முடியாத நிறைய விஷயங்கள் நடந்துருச்சு. அதாவது ஒரு கூட்டங்கள்ல போய் நம்மளுடைய தமிழகத்திலும் சரி, அண்டை மாநிலங்களையும் சரி, நிறையா நெரிசல்களில் தன்னுடைய மூச்சை சுவாசத்தை கொடுக்க முடியாம கஷ்டப்பட்டு இறந்த மக்களை நம்ம பார்த்தோம். ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அதே போல் அண்டை நாடுகளிடம் தேவையில்லாத சண்டைகள், சச்சரவுகள், ஒரு நாடு இன்னொரு நாடு அழிக்கணுங்கிற ஒரு ஆணவத்தில் எந்த அளவுக்கோ அவங்க வந்து நம்ம பக்கத்தில் இருக்க சில நாடுகளை வந்து ஒரு மிகப்பெரிய நாடுன்னு சொல்லக்கூடிய நாடுகள் அவங்க தன்னுடைய ஆணவத்தால் எப்படியாச்சும் கண்ட்ரோல் பண்ண முடியுங்கிறதுனால ஒரு 2025 பல உயிர்களை தியாகம் செய்ய வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. ஆனால் இந்த 2026 வந்து பார்த்தீங்கன்னா அதற்கு மிகப்பெரிய ஒரு மாற்று செயல்பாடாக நடக்கும்.
இந்த உயிரிழப்புகள்னு சொல்லி மொத்த மொத்தமா இறந்த விஷயங்கள் வந்து தவிர்க்கப்பட வேண்டிய சூழ்நிலை. அது இந்த 2026 உறுதியாக ஒரு நல்ல மாற்றங்கள் உறுதியாக, நல்ல மாற்றங்கள், அதிகமான சேதங்கள் இருக்கு.
சார், நல்லது நடக்கும் மக்களுக்கு. இந்த மாதிரியான உயிர் சேதங்கள்லாம் இருக்காது.
இந்த அளவுக்கு நம்ம அதாவது ஒரு நாள் நடந்த நிகழ்ச்சியை கிட்டத்தட்ட ஒரு மாத காலம் கூட நம்மளால மறக்க முடியாத அளவுக்கு நிறைய நிகழ்ச்சிகள் நடந்துச்சு.
கண்டிப்பா சார். இந்த காஷ்மீர்ல குண்டு வெடிப்பாக இருக்கட்டும், கரூரில் நடந்த இஷ்யூவா இருக்கட்டும், நிறைய பிரச்சனைகள்ல மக்கள்
குண்டுவெடிப்பு கண்டிப்பா சிறு குழந்தைகள் வந்து எல்லாருமே இறக்க வேண்டிய தவிர்க்க முடியாத ஒரு மிகப்பெரிய பிரச்சனையா வந்துருச்சு. ஸோ அதே மாதிரி ஒரு சூழ்நிலைங்கிறது வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக மிக கம்மி தான், கவலைப்பட தேவையில்லை. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா இந்த 2026 இன்னொரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த நான் தான் அப்படின்னு யார் ஆணவத்தில் அதிகமாக ஆடுகிறார்களோ, அது நாடுகளாக இருந்தாலும் சரி, நம்மளுடைய சராசரி மனிதனாக இருந்தாலும் சரி, வீடாக இருந்தாலும் சரி, நான்கிற ஒரு ஆணவத்தில் ஆடுகின்ற அனைவருக்குமே சரியான பாடம் கொடுக்கக்கூடிய அளவுக்கு கிரகங்கள் ரொம்ப சாதகமான சூழ்நிலையில இருக்கின்றன.
வீடா இருந்தாலும் சரி. ஓகே,
ஸோ அந்த மற்ற நாடுகளை அழித்து தன்னுடைய திறமையை காட்டணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பா அடிபணிவார்கள். அவருடைய செயல்பாடுல நிறைய மாற்றங்கள் வரும். நம்ம வந்து இன்னொருத்தவங்களோட அனுசரித்து போனாதான் வாழ்க்கையில வெற்றி பெற முடியுங்கிறத அவங்க உணரக்கூடிய ஒரு காலகட்டம் இது. வீட்லேயுமே ஆணாதிக்கம் நான் தான் அப்படிங்கிற நினைக்கிற மற்ற நபர்களுக்குமே இது ஒரு மிகப்பெரிய மாற்று செயல்பாடாக ஏற்பட்டு அவருடைய ஆதிக்கம்ங்கிற தன்மை விலகி இரு கை தட்டினாதான் ஓசை வருங்கிற மாதிரி இது இணைந்திருந்தால்தான் மகிழ்ச்சி வருங்கிற நிலைமைக்கு மாற்றக்கூடிய மிகப்பெரிய ஒரு சக்தியாக இந்த 2026 இருக்குங்கிறத உறுதியாக சொல்லலாம்.
சிறப்பு சார். இப்போ வந்துட்டு பார்த்தா சடனா வந்துட்டு இந்த ராசிக்காரவங்க இந்த ராசிக்காரவங்க இல்லை, தங்க விலை அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா படபடன்னு ஏறிடுச்சு. பொருளாதாரத்திலயும் ரொம்ப நம்ம ரொம்ப நிறைய விஷயங்கள்ல அடி வாங்கணும். தங்கத்தோட விலையாக இருக்கட்டும். ஸோ எந்த ராசிக்காரங்களாம் தங்கம் அதிகமா வாங்குவாங்க, எந்த ராசிக்காரங்க வாங்கவே மாட்டாங்க?
இல்லை, அப்படி கிடையாது. பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ உங்களுக்கு தங்கத்தை கொடுத்தா வேணுமீங்களா வேண்டாம்?
யாரு சார் வேணாம்னு சொல்லுவா?
அதான் விஷயம்.
ஆமா,
எதை நீ அதிகமாக விரும்புகிறாயோ அதனுடைய வேல்யூ கூடிக்கிட்டே தான் இருக்கும். தங்கத்தோடைய லெவல் வந்து பார்த்தீங்கன்னா அதுவும் இந்த வருடம் அதிகமான விலைவாசி ஏறுவதற்கான வாய்ப்புகள் தான் உண்டு.
இன்னும் ஏறும்.
குறைவதற்கான தங்கம் இன்னும் கூட தான் செய்யும், அதோடைய லெவல் கூட தான் செய்யும். அப்போ எதிர்பார்ப்புகள் போய்கிட்டே இருக்க இருக்க அதோடைய வேல்யூ கூடிக்கிட்டே தான் இருக்குங்கிறத பார்க்குறோம். ஸோ இந்த 2026 தங்கத்தின் விலை கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜூன் மாசத்துக்கு முன்னாடி வரையும் நல்ல ஹை பொசிஷன் போயிடும். ஜூனுக்கு அப்புறம் கொஞ்சம், அதாவது இப்போ ஒரு ஒரு எக்ஸாக்டாக சொல்லணும்னா 1 லட்ச ரூபா விற்கிற தங்கம்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து ஒரு 1.30 வரையும் கூட போகிறதுக்கான வாய்ப்பு, 1.20 to 1.30 போகிறதுக்கான வாய்ப்புலாம் இருக்குது. அதுக்கப்புறம் ஜூனுக்கு அப்புறம் என்னன்னா அந்த நம்ம ஒன்றுக்கு கீழே இறங்காது, 1 லட்சத்துக்கு கீழே இறங்குறதுக்கான வாய்ப்பு இல்லை. கூடின விலையில ஒரு 5 ரூபா 10 ரூபா அப்படி கொஞ்சம் சரிவை சந்திக்கும் தவிர மிகப்பெரிய இழப்பு கிடையாது. யாரெல்லாம் தங்கத்தின் மீது ஷேர் மார்க்கெட்ல இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண நினைக்கிறீங்களோ உறுதியாக பண்ணலாம். அதிகமான லாபத்தை பெறுவதற்கான வாய்ப்பு உள்ளது.
சார், தொழில் ரீதியா நிறைய பேர் நினைச்சிருப்பாங்க வெளிநாடுகளுக்கு போகணும், சொந்த தொழில் ஆரம்பிக்கணும், சொந்தமா யார்கிட்டயும் போய் வேலை பார்க்க கூடாது, நம்ம நம்ம சொந்த காலில் நிக்கணும் அப்படிங்கிற முயற்சியெல்லாம் நிறைய பேர் எடுத்திருப்பாங்க. ஸோ 2025 அதெல்லாம் நடக்காம போயிருக்கும். இந்த 2026 ஏதாவது மாற்றம் ஏற்படுமா?
உறுதியாக முயற்சிகள் மூலமாக யாரெல்லாம் வெற்றி பெற நினைக்காங்களோ, தன்னுடைய வாழ்க்கையில தன்னுடைய உழைப்பின் மூலமாக நிலைநாட்ட நினைக்கிறாங்களோ, அவங்க அனைவருக்குமே ஒரு மிகப்பெரிய நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடமாக இருக்கும். ஏமாற்று பெருவழிகளும் மற்றவர்களை அடிமைப்படுத்தி வாழக்கூடிய நினைப்பவர்களுக்கு மட்டுமே ஒரு ஆப்போசிட்டான வருடமாக இருக்கும். தவிர தன்னுடைய உழைப்பின் மூலமாக நம்மளுடைய என்ன சொல்லணும்னா மிக கடினமான உழைப்பாளிகள் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய லோடுமேன், அப்புறம் ஆட்டோ டிரைவர்ஸ், இவங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. லேத்தில் வேலை பார்க்குறவங்க, அடிப்படை வேலைகளை மிக கஷ்டப்படமான நம்மளுடைய சாலை பணியாளர்கள், இவங்கெல்லாம் நிறைய தன்னுடைய வேர்வை சிந்தி தான் உழைக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கான ஊதியம் வந்து அந்த அளவுக்கு இல்லை. இது ரியலாகவே நம்ம பார்க்குறோம். ஸோ அவர்களுக்கெல்லாம் ஒரு உயர்வை சந்திக்கக்கூடிய சூழ்நிலை உண்டு. இப்போ நம்மளுடைய துப்புரவு பணியாளர்கள் என்று சொல்லக்கூடிய நம்மளோட சகோதர சகோதரிகள் நிறைய போராடி இருக்காங்க.
தொழிலாளர்கள். ஆமா,
தன்னுடைய வாழ்வாதாரத்தை காப்பாற்ற வேண்டும்னு சொல்லி போராடி இருக்காங்க. அவங்களுடைய வாழ்வாதாரம் இந்த மற்ற, அதாவது மத்திய மாநில அரசுகள்னு சொல்லி எடுத்துக்கோங்களேன், ரெண்டு அரசுமே நம்ம எடுத்துக்கிறோம். ஸோ அவங்க இப்போ ஒரு அங்கீகாரம் கொடுக்காங்களோ இல்லையோ, கண்டிப்பாக இந்த 2026 நம்முடைய சகோதர சகோதரிகளான துப்புரவு தூய்மை பணியாளர்கள்னு சொல்லுவோம், தூய்மை பணியாளர்களுக்கு உறுதியாக நல்ல ஒரு மகிழ்ச்சியை தரக்கூடிய விஷயமாக நடைபெறும்.
அரசியல்ல பல குழப்பங்கள் பார்த்துட்டு இருக்கோம். அரசியல் ரீதியாவும் எல்லாருக்குமே வந்துட்டு இவர் தான் வருவார், இவர் வரமாட்டாரு. சோ அந்த மாதிரியான குழப்பங்கள், நிறைய உயிர் சேதங்கள், அரசியலுக்குள்ள வந்துட்டு கூட்டணி வரைக்குமே பிரச்சனையில தான் போய்கிட்டு இருக்கு. அரசியல்ல என்ன மாதிரியான மாற்றங்கள் இருக்கும்? அவங்க எதிர்பார்க்கறது நடக்குமா நடக்காதா?
அதாவது ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு எதிர்பார்ப்பு இருக்கும். ஒரு நபர் என்ன நினைப்பாங்கன்னா, ஒரு சில நபர்கள் என்ன நினைப்பாங்கன்னா, ஆண்ட கட்சியே ஆளணும்னு நினைப்பாங்க. இன்னும் சில நபர்கள் இல்லை இந்த கட்சியில ஒரு மாற்றம் வேணும்னு நினைப்பாங்க. அப்போ ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு எதிர்பார்ப்புக்கு கிரகம் ஃபாலோ பண்றதா இருந்தா தனித்தனி நாடை தான் அமைச்சுக்கணும், தனித்தனி மாநிலத்தை தான் அமைக்கணும். ஸோ ஆனால் பொதுவாகவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த 2026 தான் நம்மளுடைய தமிழகத்துல அரசியல்ல களம், மிகப்பெரிய களம் உருவாகுது.
இல்ல வரலாற்று காணாத அரசியல் களம் சொல்லலாம்.
வரலாற்று களம், ஆமா, மிகப்பெரிய ஒரு களம் உருவாகுது. ஸோ இந்த களத்தில் வந்து யார் ஜெயிக்க போறா, யார் வந்து ஒரு சின்ன சரிவை சந்திக்க போறாங்க, மிகப்பெரிய சரிவை சந்திக்க போறாங்கிறத ஒவ்வொரு வேட்பாளருடைய சுய ஜாதகத்தை வச்சுதான் நம்ம முழுமையா தேர்ந்தெடுக்க முடியும். ஆனா ஒரு பொதுவாகவே நம்மளுடைய கிரக அமைப்புல இந்த அதாவது கோச்சார பலன்களை வச்சுதான் நம்ம பார்த்துருக்கோம். இந்த வருடத்துல 2026 எந்தெந்த கிரகங்கள் எந்த அமைப்புல இருக்காங்களோ அதன் அடிப்படையில பார்க்கும்போது கட்டாயமாக தனிச்சு நான் ஜெயிச்சிருவேன், நான் என்னுடைய திறமையை நான் வந்து ஆண்ட கட்சி நான் தான் தனிச்சு ஜெயிப்பேன்னு சொல்லி சொல்லக்கூடிய தன்மை இருப்பதற்கான வாய்ப்பில்லை. கூட்டணியில நிறைய மாற்றங்கள் வரும். கூட்டணி கட்சி தான் உறுதியாக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா இப்ப புதுசா வந்த நம்மளுடைய விஜய் சார் அவருடைய கட்சியில கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஓட்டு சதவீதம் நல்லா வாங்குவாங்க.
சோ டஃப் கொடுப்பாரு எல்லாருக்குமே.
கண்டிப்பா கண்டிப்பா கொடுப்பாங்க.
ஓகே,
அவருடைய சதவீத ஓட்டு கண்டிப்பா கிடைக்கும். பட் அவர் இந்த வட்டம் வெற்றி பெறுவாரா அப்படிங்கிற விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவருடைய சுய ஜாதகத்தை வச்சு தான் நம்ம தனியாக பார்க்கணும். ஆனால் அவருடைய இந்த களம் வந்து ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக இருக்கக்கூடிய, அவர் பயன்படுத்தி அடுத்த கட்ட நகல் ஒரு செயல்பாடு போடக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்கும்.
கண்டிப்பா. சோ பொருளாதார ரீதியா பணப்புழக்கம், நிறைய பேர் வருமானமே இல்ல, கையில வருது ஆனா நிக்கல, எவ்வளவு சம்பாதிச்சாலும் அந்த காசு கையில நிக்க மாட்டேது, எப்படி போகுதுன்னே தெரியாத அளவுக்கு 2025 ரொம்ப கஷ்டம் வந்தது. சோ மக்கள் கையில பணப்புழக்கம் இருக்குமா? பணம் வந்து எல்லா மக்கள் கையிலும், சராசரியாக வாழக்கூடிய மக்கள் கையிலையுமே பணப்புழக்கம் வருமா?
உறுதியாக 2026 கிட்டத்தட்ட குரு பகவான், அதாவது நம்ம பணம் பெரிய பணம், இந்த ரெண்டுக்குமே மிகப்பெரிய காரகர் யாருன்னா குரு தான். குரு சுக்கிரனுடைய செயல்பாடு மட்டும்தான் நம்மளுடைய பொருளாதாரத்தை ஆக்டிவேட் பண்ணக்கூடிய செயல்பாடு. அப்படி பார்க்கும்போது நம்மளுடைய குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டார்டிங்ல 2026 ஸ்டார்டிங்ல மிதுன ராசியில பயணம் செய்வார். அதுக்கடுத்து குரு பெயர்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் ஸ்டார்டிங்ல வருது. திரும்ப என்ன பண்றாருன்னா அதிசாரமாக சிம்ம ராசிக்கு போறார். அப்போ அவருடைய செயல்பாடுகள் இந்த 3 ராசிகளுடைய பெயர்ச்சிகள் மூலமாக செயல்படுது. அப்போ குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா ராசிக்காரங்களுக்குமே 2ஆம் இடம் மற்றும் 11ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய ஆக்டிவேட் பண்ணிடுவார். அப்போ நம்மளுடைய மக்கள் அனைவருக்குமே பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மிகப்பெரிய மாற்றம் உண்டு. இந்த 2026 முதல் ஒரு 6 மாசம் ஒரு லெவல்ல இருந்தவங்க அடுத்த 6 மாசம் இன்னொருத்தவங்க இன்னொரு லெவலுக்கு வருவாங்க. அப்ப இந்த வருஷம் எனக்கு காசு இல்லை, என்னுடைய இயக்கம், என்னுடைய பொருளாதாரத்தால என்னால் ஒரு விஷயம் செய்ய முடியலங்கிற நிலைமை இல்லாம எல்லார் கையிலுமே பொருளாதாரம் இருக்கும். அதே போல் அண்டை நாடுகள்னு சொல்லும் போது பணத்தினால் கஷ்டப்பட்டு தன்னுடைய வாழ்வாதாரத்தை இழந்த அத்தனை விதமான நாடுகளுமே பொருளாதாரத்தில் ஒரு ஏற்றத்தை சந்தித்து தன்னுடைய நாட்டுக்கான ஒரு அங்கீகாரத்தை பெறுவதற்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்கு.
சார், இதுல ஒரு முக்கியமான கேள்வி சார். 2025 பார்த்தா பெண் குழந்தைகள், பெண்கள் ரொம்ப அவதிப்பட்டாங்க. நிறைய பேர் வந்து நம்ம கண்ணு முன்னாடியே இறந்து போயிருந்தாங்க. நிறைய குழந்தைகள் வந்துட்டு அபியூஸ் செய்யப்பட்டாங்க. சோ அது வந்துட்டு ஏற்றுக்கொள்ள முடியாத விஷயம். இந்த 2026ல இந்த மாதிரியான விஷயங்கள் நடக்காம இருக்குமா?
அதாவது ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, இந்த 2026 மிகப்பெரிய சக்தியாக எழக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பெண்களுக்கு தான் அதிகமாக இருக்கு. பெண்கள் அதாவது அதாவது ஒவ்வொரு ஏரியாலையும் சரி, ஒவ்வொரு வீட்லையும் சரி, எங்கெல்லாம் பெண்ணை கொடுமைப்படுத்துகிறார்களோ, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பெண்ணை கொடுமைப்படுத்துறாங்கன்னு சொல்லி ஒரு லிஸ்ட் கொடுக்குறோம். அந்த லிஸ்ட்ல வீட்டுக்குள்ள கொடுமைப்படுத்துறதுல பெண்களை கொடுமைப்படுத்துறதுல பெண்களுமே இருக்காங்க.
ஆமா ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா சார்.
அதை நம்ம எடுத்துக்கணும். ஆண்கள் மட்டும் தான் கொடுமைப்படுத்துறாங்கன்னு சொல்ல முடியாது. வீட்டுக்குள்ள கொடுமைப்படுத்துற பெண்களுமே கொடுமைப்படுத்துறாங்க. மாமியாருங்கிற ஒரு ஆதிக்கத்துல, அதே போல கொழுந்தியா நாத்தனார் அப்படிங்கிற ஆதிக்கத்திலையும் பண்றாங்க. மருமகள் என்ற ஆதிக்கத்துல மாமியார், நல்ல மாமியாரை கொடுமைப்படுத்துற பெண்களும் இருக்காங்க. அதை நம்ம ஒத்துக்கொள்ள தான் செய்யணும். ஓகேவா? ஸோ அப்படி யார் மற்றவங்களை அவர் தன்னுடைய ஆதிக்கம் மூலமாக, ஆணவத்தின் மூலமாக அடக்கி ஆள நினைக்கிறார்களோ, பெண்களை, நல்ல ஒரு குடும்ப பெண்களை, நல்ல ஒரு இளம் பெண்களை கஷ்டப்படுத்துகிறார்களோ அவர்களுக்கான ஒரு சரியான தண்டனை கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக இருக்கும். அதே போல தன்னுடைய குடும்பத்துக்காக, தன்னுடைய வாழ்க்கைக்காக, தன்னுடைய அத்தனை விதமான கஷ்டங்களையும் மனசுக்குள்ளேயே வச்சுட்டு வெளியே சிரிச்சு வாழக்கூடிய நம்முடைய சகோதரிகள் உறுதியாக, அதாவது என்ன சொன்னா, ஒரு வெடிக்கு அடிச்சா எப்படி பயங்கரமா டம் சவுண்டு கேட்குமோ, அதே போல ஒரு பாறையை உடைக்கணும் வெடி வேணுமோ, அதே போல இவங்களுடைய வாழ்க்கையில ஒரு வெற்றி கிடைப்பதற்கான ஒரு அற்புதமான வருடம் தான் இந்த 2026. பெண் சக்தி மிகப்பெரிய ஒரு ஆளுமை மிக்க ஒரு வருடமாக உணரக்கூடிய ஒரு அற்புதமான வருடம். பெண் குழந்தைகளை, சிறு குழந்தைகளை, அதே போல பெண்களை, படிக்கும் பெண்களை, வேலை பார்க்கும் பெண்களை தன்னுடைய தேவையில்லாத இச்சைக்காக பயன்படுத்தக்கூடிய ஆண்கள் யாராக இருந்தாலும் சரி, அவர்களை மிஸ்யூஸ் பண்ற எந்த நபர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் சரியான முறையில இப்ப தண்டிக்கப்படக்கூடிய சூழ்நிலை வரும். தூக்கு தண்டனை நிறைவேற்றக்கூடிய நிலைமை கூட அதிகமாக வருவதற்கான வாய்ப்பு உண்டு. அதனால் நம்ம தப்பு செய்கிறோம், யாருக்கு தெரிய போகுது, யார் பார்க்க போறா அப்படின்னு இப்போ வரையும் தப்பு செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா தயவு செய்து மாத்திக்கோங்க.
ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க.
ஆமா, ஜாக்கிரதையா இருந்துக்கோங்க. இது உங்களுக்கு மட்டும் கிடையாது, உங்களுடைய வம்சாவளியவே பாதிக்குங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஸோ அதனால எச்சரிக்கையா இருந்து தன்னுடைய மனம் மாற்றம் செய்தவர்கள் ஓரளவுக்கு தப்பிச்சிருவாங்க. நான் எனக்கு கவலை இல்லை, எனக்கு ஆளும் சப்போர்ட் இருக்கு, பணம் இருக்கு அப்படின்னு நினைச்சாங்கன்னா கட்டாயமாக தண்டிக்கப்படுவார்கள். மரண தண்டனை கிடைப்பதற்கான வாய்ப்பு கூட அதிகமாக இருக்கு.
சிறப்பு சார். சார், இன்னொரு கடைசி ஒரு கேள்வி. வீடு வாங்கணும்னு நிறைய பேர் நினைச்சிருப்பாங்க. 2025 எப்படியாவது வீடு வாங்கிடணும், சொந்த வீட்டுல போய் உட்காரணும், குட்டி குச்சாக இருந்தாலும் அது என் சொந்த வீடாக இருக்கணும் அப்படின்னு ஒரு எண்ணம் இருக்கும். சில காரணங்கள்னால அவங்களால வாங்க முடியாம போயிருக்கலாம். 2026 வாங்குவாங்களா சார்?
2026 உறுதியாக எப்போ வந்து ஒரு வீடு வாங்குறதுக்கு தடை இருக்கும், வீடு வாங்குறதுக்கான விஷயங்கள்ல தடை இருக்கணும், பணம் இல்லாம தான் வீடு வாங்க முடியாது. இப்ப நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டோம், 12 ராசி நேயர்களுக்குமே 2ஆம் பாவகம் மற்றும் 11ஆம் பாவகத்தை குரு பகவான் பார்க்க போறாரு. அப்ப இந்த ஒரு சுழற்சி அப்படிங்கிற விஷயங்களை மொதல் ஒரு 6 மாதங்கள் சில ராசிகளுக்கும், அடுத்த 6 மாதம் சில ராசிகளுக்கும், 12 ராசிகளுக்குமே பிரிச்சு கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டு. அப்ப 6 மாசத்துல 12 ராசியில ஒரு 6 ராசி வாங்கிடுவாங்க. அடுத்த ஒரு 6 மாசம் கழிச்சு இன்னொரு 6 ராசிக்காக வாங்குறதுக்கான வாய்ப்பு அதிகமா இருக்கு.
ஸோ கண்டிப்பா எல்லாருமே சொந்த வீட்டுலதான் இருப்பாங்க 2026.
வாய்ப்பு ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கு. இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறது பொது பலன், அதையும் நம்ம மென்ஷன் பண்ணிடுறோம்.
ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா சார்,
இதுல வந்து யாருக்கு ரொம்ப வாய்ப்பு ரொம்ப சூப்பரா இருக்கும், 100% நம்ம சொன்னது யாருக்கு பலிக்கும் அப்படின்னா, சில நபர்களினுடைய சுய ஜாதகத்துல தசா புத்தி அந்தரங்கள் சரியான முறையில இருக்கும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க, ஹோட்டல்ல போய் நல்லா சாப்பிடுவாங்க. தசா புத்தி சாதகமா இல்லாத சூழ்நிலை டீ வடையை மட்டும் சாப்பிடுவாங்க. ஸோ இதனுடைய டிஃபரன்ஸ் இதுதான்.
கண்டிப்பா. சோ வந்து சொல்லிட்டீங்க, பொதுவாக எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு 2026 எப்படி இருக்கும், அது எல்லாருக்குமே சிறப்பா இருக்கும், அது வந்துட்டு நல்லது நடக்கும் அப்படிங்கிறத சார் சொல்லியிருக்காரு. தொடர்ந்து நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நன்றி சார்.
நன்றி.